ஒரு நிமிஷம் கேளுங்க. பார்க்கில் நடந்து போயிட்டு இருக்கிறப்ப ஒரு பெரியவரை பார்த்து பேசிகிட்டே இருக்கிறப்ப அவர் ரொம்ப சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருந்தார். பல வருடங்களாக அவரை நான் வந்து நடைப்பயிற்சி செய்கிறத பார்க்குறேன். அவர்கிட்ட கேட்டேன், உங்களோட ரகசியம் என்ன, நீங்கள் ஏதாவது பகிர்ந்துக்க விரும்புகிறீங்களா அப்படின்ட்டு. அவர் சொன்னார், 7 எஸ்ஸுங்க, அது வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படின்னாரு. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Krupa Vibes YouTube channel, KRUPA VIBES. அந்த 7ல் 4 குறைச்சிக்குங்க, 3 ஏற்றிக்குங்க அப்படின்னாரு. இது என்னங்க வித்தியாசமாக இருக்கு நீங்கள் சொல்கிறது அப்படின்ட்டு, அது என்னன்னு விளக்குங்களேன் அப்படின்னு. ஃபஸ்ட்டு அவர் சொன்னது என்னென்னா, சப்ஸ்டன்ஸ் அதை எடுக்கிறத தவிருங்க டோட்டலாகவே. சப்ஸ்டன்ஸ்னால் என்னென்னா குடி பழக்கம், ஸ்மோக்கிங், இது இந்த மாதிரியான பழக்கங்கள் தவிர்த்துடுங்க, அது நல்லது கிடையாது உடலுக்கு அப்படின்னாரு. ரெண்டாவது எஸ், அந்த வெள்ளையாக வருது இல்லைங்க சுகர், அதையும் நிறுத்திடுங்க. உங்களால் நிறுத்த முடியலையா கொஞ்சம் குறைச்சிக்குங்க அப்படின்னாரு. மூணாவதா சால்ட்டு சொன்னாருங்க, உப்பு. உப்பை வந்து எந்த அளவுக்கு குறைச்சிக்கிறீங்களோ, ஆனால் டோட்டலாக நிறுத்தணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை, உப்பு அளவை குறைச்சிக்கங்க. பிபி இருக்கிறவங்க உப்பை குறைக்க சொல்லி டாக்டர்ஸும் சொல்லுவாங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து சப்ஸ்டன்ஸ் சொன்னார், ரெண்டாவது வந்து சால்ட்டு, மூணாவது சுகர். நாலாவதாக அவர் சொன்னது வந்து ஸ்ட்ரெஸ், மன அழுத்தம். அப்படி இருந்ததுன்னா டக்குன்னு இயற்கைக்கு வந்துருங்க, அதை உள்ளே எடுத்துக்காதீங்கன்னாரு. சரிங்க, 4 தான் சொல்லிருக்கீங்க, இன்னும் 3 என்னங்க? அடுத்த சொல்கிற 3 நீங்கள் கூட்டிக்குங்க வாழ்க்கையில் அப்படின்னாரு. அது என்ன அப்படின்னு அவர் சொன்னார், ஸ்லீப், தூக்க அளவு. தூக்கத்தோட அளவை நிறையா கொண்டு வந்துக்குங்க வாழ்க்கையில், அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது என்ன அப்படின்னு கேட்டேன். அதுதான் இப்போ பண்ணிட்டு இருக்கீங்களே நீங்கள் என் கூட நடைப்பயிற்சி, ஸ்வெட்டு, நிறைய வேர்க்க விறுவிறுக்க நடைப்பயிற்சி செய்யுங்க, ஓடுங்க, இல்லாட்டியா உழைங்க அதுக்கு தகுந்த மாதிரி. இது ரெண்டாவது. மூணாவது என்னங்க அப்படின்னு ஒன்று, அது எப்பவுமே உங்கள் முகத்தில் நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், சிரிப்பு, ஸ்மைல், எப்பவும் சிரித்து சந்தோஷமா இருங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணிட்டே வந்தாலே நீங்கள் வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்க முடியும், ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும் அப்படின்னாரு. கிட்டத்தட்ட அவருக்கு ஒரு 95 வயசு இருக்குங்க. இந்த பீரியட்லையும் இந்த வயசுலையும் அவரால் நடக்க முடியுது, ஆரோக்கியமாக இருக்க முடியுது, இவ்வளோ தெளிவாக பேச முடியுதுன்னா இதெல்லாம் அவர் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னு தானே அர்த்தம். நாமளும் அதை முயற்சி செய்யலாமே. Thank you so much. Bye bye.